மேலே வானம் மேலே வானம் மேலே வானம், கீழே பூமி கீழே பூமி கீழே பூமி. மேலே வானம் கீழே பூமி, காற்றில் செயல்முறை நடக்கிறது. வானம் நிலையானது, பூமி நிலையானது, நாம் அனைத்தும் நிலையற்ற உயிர்கள். ஓ ஹோ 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 ஓஹோ ஓஹோ ஓஹோ. மேலே வானம் கீழே பூமி, காற்றில் செயல்முறை நடக்கிறது. வானம் நிலையானது, பூமி நிலையானது, நாம் அனைத்தும் நிலையற்ற உயிர்கள். ஓ ஓ ஹோ ஹோ ஓஹோ ஓஹோ ஓஹோ. தன்ன தன்னா ஓ ஹோ ஹோ தன்ன தன்னா. நன்மை தீமைகள் செயல்களெல்லாம் நல்லது கெட்டதெல்லாம் பூமியில்தான். நன்மை தீமைகள் செயல்களெல்லாம் நல்லது கெட்டதெல்லாம் பூமியில்தான். பொய்யும் மெய்யும் கலந்துரைத்து பல காட்சிகள் நடக்கிறது. இந்த காட்சிகளை கண்டு மனிதரெல்லாம் உணர்ந்து நடக்கணுமே. இது வாழ்க்கை பாடங்களே. ஹோ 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 தன்ன தான் நான். மேலே வானம் கீழே பூமி, காற்றில் செயல்முறை நடக்கிறது. வானம் நிலையானது, பூமி நிலையானது, நாம் அனைத்தும் நிலையற்ற உயிர்கள். ஓ ஹோ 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 ஓஹோ ஓஹோ தன்ன தன்னா ஹோ ஹோ தன்ன தன்னா. அனைத்து செயல்முறை பூமியிலே, கஷ்டம் நஷ்டமெல்லாம் விதி வழியே. அனைத்து செயல்முறை பூமியிலே, கஷ்டம் நஷ்டமெல்லாம் விதி வழியே. பாவ புண்ணியம் பூமியிலே நாம் நன்மையை செய்திடுவோம். பிறர் நலம் பெறவே நாம் வாழ்ந்திடுவோம். மன மகிழ்ச்சியும் அளித்திடுமே, மன நிம்மதி கிடைத்திடுமே. ஹோ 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 தன்ன தன்னா. மேலே வானம் கீழே பூமி, காற்றில் செயல்முறை நடக்கிறது. வானம் நிலையானது, பூமி நிலையானது, நாம் அனைத்தும் நிலையற்ற உயிர்கள். ஓ ஹோ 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 ஓஹோ ஓஹோ தன்ன தன்னா ஹோ ஹோ தன்ன தன்னா.
அனைத்து உயிர்களும் பிறக்கையிலே எதுவும் கொண்டு இங்கு வருவதில்லை. அனைத்து உயிர்களும் பிறக்கையிலே எதுவும் கொண்டு இங்கு வருவதில்லை. உடலும் உயிரும் சேர்ந்து எங்க உண்டு வாழும் உயிர்களப்பா. உடல் பசியினை போக்கி வாழ்கிறது அந்த உணவே கடவுளப்பா, அந்த உணவே கடவுளப்பா. ஹோ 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 தன்ன தன்னா. மேலே வானம் கீழே பூமி, காற்றில் செயல்முறை நடக்கிறது. வானம் நிலையானது, பூமி நிலையானது, நாம் அனைத்தும் நிலையற்ற உயிர்கள். ஓ ஹோ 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 தன்ன தன்னா ஹோ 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 தன்ன தன்னா.